இந்த வ-, பைபிள்ல இருக்க வேர்டு வந்து தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இப்போ இதை நம்ம மாத்திக்க போறோம். தேவன் என் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. அதுக்கு ஆதாரமா வசனம் ஆதியாகமத்துல இருபத்தொன்னு பதினேழு பதினெட்டு நான் வாசிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினாலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். ஹல்லேலூயா. இதுல ஆண்டவர் ஹைலைட் பண்ணி எனக்கு காமிச்ச ஒரு வசனம் வந்து, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது சாராள் வந்து அவங்கள துரத்தி விட்டுடுறாங்க. அவங்க கையில கொஞ்சமா சாப்பிட்றதுக்கு எதையோ கொடுத்து அவங்க ஆபிரகாம் வந்து அனுப்பிடுறாரு. அவங்க அந்த வனாந்திரமான ஒரு பாதை, பிள்ளை அழுது பசி தாங்க முடியாம அந்த பிள்ளை சாகிறத அவங்க பார்க்க முடியாம அந்த பிள்ளைய ஒரு ஓரமா படுக்க வச்சுட்டு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஏன்னா அந்த பிள்ளை சாகிறத என் கண்ணு முன்னாடி நான் பார்க்க முடியாது. ஆனா அவங்க கதற சத்தத்தையும் ஆண்டவர் கேட்கிறாரு, அந்த பிள்ளை அழற சத்தத்தையும் கேட்கிறாரு. இங்க ஆவியானவர் உணர்த்துற ஒரு காரியம் என்னன்னா, அவன் சத்தத்தை தேவன் வந்து கேட்டாராம். அப்போ அந்த குழந்தைக்கு கூட அவளை ஒரு ப்ரியாரிட்டி அவர் கொடுக்குறாரு. அது ஒரு சின்ன குழந்தை, அது கத்துதுன்னா கண்டிப்பா அது பால் குடிக்கிற பருவம் உள்ள ஒரு குழந்தையா தான் இருக்கும். அப்ப அந்த சத்தத்தை அவர் கேட்டு கூப்பிட்டு, உனக்கு என்னவோ நான் அதை செய்யறேன்னு சொல்லாம உன்னை நான் பெரிய ஜாதியா ஆக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் பிளஸ் பண்றாரு. அங்க குடிக்கவே தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன்னை பெரிய ஜாதியா நான் மாத்துவேன்னு சொல்றாரு. அப்ப எனக்கு யோசிக்கும் போது இது ஆகாருக்கு நடந்த சம்பவம், இது இஸ்மவேலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது ஆண்டவர் ஒரு மூணு சத்தத்தை எனக்கு காண்பிச்சார். முதல்ல வந்து நெருக்கத்தின் சத்தம், அதுக்கப்புறம் அழுகையின் சத்தம், அதுக்கப்புறம் ஜெபத்தின் சத்தம். அது ஆண்டவர் எப்படி அந்த சத்தத்தை அவர் கேட்கிறாரு, நமக்கு அவர் எப்படி பதில் கொடுக்கிறாரு, அது மூலமா ஆண்டவர் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கான வேத வசனம். அப்போ முதல்ல வந்து நெருக்கத்தின் சத்தம், சங்கீதம் பதினெட்டு ஆறு.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று.
ஹல்லேலூயா.
அப்போ நெருக்கத்துல நாம என்ன பண்றோம்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடுறோம். அதுவும் எங்க? அவரோட சமூகத்துல, சபையில. அப்போ ஒரு குறிப்பிட்ட நாளாவே நம்ம என்ன பண்றோம்? சபையில கூக்குரல் இடுறோம், அவர்கிட்ட போயிட்டு அவரை நோக்கி கூப்பிடுறோம். ஆனா அந்த சத்தத்தை கேட்டு அவர் என்ன பண்றாராம்? கேட்கிறாராம். நம்ம கூப்பிடுற சத்தத்தை கேட்டு அவர் பதில் கொடுக்குறாராம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில? நெருக்கத்தின் சூழ்நிலையில நம்ம சத்தத்தை அவர் கேட்டு நமக்கு அவர் பதில் கொடுக்குறாரு. அடுத்தது வந்து அழுகையின் சத்தம். சங்கீதம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் நான் படிக்கிறேன். அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம எங்க அழுவோம்? எங்க நம்ம ரொம்ப அழுதுகிட்டே இருப்போம்? யாராவது நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாலோ, யாராவது வந்து நம்மளை ஏதாவது கேவலமா பேசினாலோ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அழுதுகிட்டு இருப்போமா. ஆனா அந்த சத்தத்தை அவர் கேட்கிறாரு. நம்ம தைரியமா நம்ம எதிராளியை பார்த்து நம்ம சொல்றோமா, அக்கிரமக்காரரே நீங்க எல்லாரும் என்னை விட்டு போங்கன்னு சொல்றோம். ஏன்னா கர்த்தர் என்னோட அழுகையின் சத்தத்தை கேட்டாரு. அடுத்தது ஜபத்தின் சத்தம். சங்கீதங்களின் புஸ்தகத்துல அறுபத்தி ஆறு பத்தொன்பதாவது வசனம், மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜபத்தின் சத்தத்தை கேட்டாராம். அவர் என்ன பண்றாராம்? பொய்யா செவி சாய்க்கலையா, மெய்யா செவி சாய்க்கிறாராம். நம்ம எதுக்கெல்லாம் இந்த மாசத்துல ஜெபிக்க போறோமோ, எதுக்கெல்லாம் அவர்கிட்ட நம்ம கூக்குரல் இட போறோமோ, அதுக்கெல்லாம் என்ன பண்ண போறாராம்? அவரு பதில் கொடுக்க போறாரு. ஆனா அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர் சத்தத்தை நம்ம கேட்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. நம்முடைய சத்தத்தை வந்து அவர் எப்-, எப்படிப்பட்ட சூழ்நிலை, அழும் போது, கதறும் போது, நெருக்கத்துல இருக்கும் போது, நமக்கு அக்கிரமக்காரர்கள் வந்து நம்மளை எதிர்த்து நிற்கும் போது, நம்ம எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ அதுக்கெல்லாம் அவர் சத்தத்தை கேட்டு என்ன பண்ணாராம்? நமக்கு பதில் கொடுத்தாராம். அடுத்தது வெளிப்படுத்தல் விசே-, விசேஷத்துல மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவரிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ஹல்லேலூயா. அவரு சத்தத்தை கேட்டோம்னா என்ன பண்ணுவாராம்? நம்ம கூட அவர் போஜனம் பண்ணுவாராம். அவர் நம்ம கூட போஜனம் பண்ணா அந்த போஜனம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கும் ஒரு விசேஷ நாட்கள்ல நமக்கு ஒருத்தவங்க சமைச்சு கொடுக்கறதுக்கும் வித்-, வித்தியாசம் இருக்குல்ல. நம்ம சமைச்சு சாப்பிட்டா சிம்பிளா நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம செய்வோம். ஆனா ஒரு இடத்துல நமக்கு விருந்து வருதுப்பா, ஃபோன் பண்றாங்க, இன்னைக்கு நீங்க சமைக்காதீங்க, எங்க வீட்டுல தான் உங்களுக்கு விருந்து. அவங்க வெறும் ரசம் சாதமா கொடுத்து அனுப்புவாங்க, வெறும் ஊறுகாவும் ரசம் சாதமா கொடுப்பாங்க. அவங்க சொல்லுங்களேன் என்னென்ன கொடுப்பாங்க அவங்க? பயங்கரமா இருக்கும், எதிர்பார்ப்போட இருக்கலாம். அப்பா இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கலாம்ப்பா. அப்ப ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, நான் உன் பக்கத்துல நின்னுக்கிட்டு நான் தட்டிக்கிட்டு இருக்கேன், ஏன் ச-, இவ்வளோ நேரம் உன் சத்தத்தெல்லாம் நான் கேட்டேன்ல, நீ அழும்போது உன் சத்தத்தை கேட்டேன், நீ கதறும் போது உன் சத்தத்தை கேட்டேன், நீ எதுக்கெல்லாம் ஜெபிக்கிறியோ, ஏசப்பா எனக்கு அது வேணும், ஏசப்பா எனக்கு இது வேணும், ஏசப்பா இதை செஞ்சிருங்க, ஏசப்பா அதை கொடுத்துருங்க, நமக்கு வேற வழியே இல்லைல்ல. நான் பாட்டு கூட உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசப்பா, உம்மை விட யாரும் இல்லை ஏசப்பா, அதுல எல்லாமே அடங்கிடுது இல்ல. நமக்கு சாய்ஸே கிடையாது, எஸ் ஆர் நோவும் கிடையாது. ஏசப்பா மட்டும்தான் எஸ், வேற எதுவுமே நமக்கு கிடையாது. அப்ப அவரை மட்டுமே நம்ம புடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு அவர் என்ன பண்றாராம், எல்லாத்தையும் செய்யறாராம். இப்போ ஒரு ஸ்டோரி ஒண்ணு நான் பார்த்தேன். ஒரு ஒரு வாலிப பையன் சர்ச்சில் போய் ஜெபம் பண்றான். சர்ச்சில் ஜெபம் பண்ணிட்டு என்ன பண்றான், அவன் செல்போனை நோண்டிட்டு இருக்கான். ஏசப்பா குரல் கொடுக்குறாரு, அவன் பேரை சொல்லி கூப்பிடுறாரு. ஐயோ ஏசப்பா கூப்பிடுறாரா, சரி சரின்னு ஆஃப் பண்ணிட்டு வசனத்தை கேட்குறான். வீட்டுக்கு வரான், ஃபேமிலி ப்ரேயர் நடக்குது, அங்கேயும் செல்லை நோண்டிட்டு இருக்கான், ஏதாவது மெசேஜ் வருதான்னு பார்த்துட்டு இருக்கான். உடனே ஏசப்பா பேர் சொல்லி கூப்பிடுறாரு, என்னப்பா பண்ற, ஐயோ ஏசப்பா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் என்ன பண்றான், ஆஃப் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் தனி ஜெபம் அவருக்கு வேற, தனி ஜெபத்துல போயிட்டு மொபைல் எதுக்கு திறந்து வைக்கணும், வெளிச்சம் வருதா வெளிச்சம் வருதான்னு பார்த்துனுக்கிறாரு. வெளிச்சம் வருதான்னு தனி ஜெபம் போயிடுச்சு. சரி விட ஏசப்பா கோச்சிக்க மாட்டாரு, அப்புறமா இது வந்து காமெடிக்கு தான் நான் சொல்றேன், சீரியஸா இல்லை. அப்போ ஏசப்பா கோச்சிக்க மாட்டாரு, பார்த்துக்கலாம் விட அப்படின்றாரு. அப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஓடி விடாரு, ஏசப்பா என்ன இந்த பிரச்சனையில காப்பாத்துங்க. அப்போ நான் கூப்பிடும் போதெல்லாம் ஏசப்பா கண்ணுக்கே தெரியலையேப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தானே சொன்னேன், இப்போ உன் பிரச்சனையை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னா என்ன ஆகும்? அவங்கள ஏசப்பா என்ன சொல்றீங்க அப்படின்றான். உடனே நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்பா, நீ எவ்வளோ தப்பு பண்ணாலும் நீ எவ்வளோ வழி விலகி போனாலும் உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன், நீ ஒரு ஆழ் நீ ஒரு கண்ணீர் வடிச்சாலே உன் கண்ணீரை துடைக்க அந்த இடத்துல நான் வந்துடுவேன், உன்னை யாராவது ஏதாவது பண்ணாலே அந்த இடத்துல நான் வந்து நான் நல்ல ஒரு உனக்கு ப்ரொடக்ட் கொடுப்பேன். அதே மாதிரி நீ ஒண்ணுமே இல்லாம கதறி நீ நிற்கும் போது அந்த இடத்துல நான் உன் கூட வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாம் அழகா பாடணும், ஒர்ஷிப் பண்ணணும். மெசேஜ் கூட வந்து நான் வந்து தான் எடுத்தேன், இப்போதான் எடுத்தேன் அந்த மெசேஜை. நான் வந்து நேற்று புழல்ல இருந்து ஒரு ரெண்டரை மணிக்கு புழலை விட்டு கிளம்புனேன், நாலரை மணிக்கு தான் திருப்பி புழலுக்கு வந்தேன். நடுவில் என்னென்னமோ நடந்துச்சு என் லைஃப்பில். அது ஒவ்வொன்றா யோசிச்சுட்டு வரேன். ஒரு பக்கம் பயம், ஐயோ எல்லாத்துக்கும் டைம் ஆகிட போது, நம்ம வீடு போய் சேரணும்னு. தெரிஞ்ச வழியாக எனக்கு மறந்த மாதிரி பிளைண்டாக பார்த்தீங்கன்னா பைத்தியக்காரி மாதிரி ஆகிட்டேன். யோசிச்சு பார்த்தா என்னோட நிலமை, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்ட்டு ஒரு வழி ஆகிட்டு என்னென்னமோ நடந்துச்சு. அப்போ வந்து உக்காந்துட்டு கடகடன்னு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சர்ச்சில் போய் உட்காரும் போது ஆண்டவர் ஒன்னே ஒன்று மட்டும் உணர்த்துறாரு, நீ எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் என் சமூகத்துல வந்து உட்காரதுக்கு நான் உனக்கு இடம் கொடுக்குறேன். எனக்கு என்னன்னா அந்த ப்ரேயரும் மிஸ் ஆகக்கூடாது, இந்த ப்ரேயரும் மிஸ் ஆக, நம்ம குடும்பத்தையும் நம்ம விட்டுறக்கூடாது எல்லா சூழ்நிலையிலையும் அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட ஒப்பு போகும்போதே சர்ச்சில் ஜெபம் பண்ணிட்டு தான் நான் போனேன். ஒரு ப்ரேயரும் நம்ம மிஸ் ஆகக்கூடாது ஒப்பு கொடுத்துட்டு தான் நான் போனேன். எனக்கு தெரியாத இடத்துக்கு தனியாக நான் போனேன். ஏசப்பா நான் தனியாக போகிறேன், எனக்கு எந்த வழியும் தெரியாது, நீங்கள் என் கூட வரணும் ஏசப்பான்னு. ஈஸியாக என்னவோ எல்லாம் தெரிஞ்சு பத்து தடவை போயிட்டு வந்த மாதிரி போனேன். திருப்பி வரும்போது கொஞ்சம் நானே குழப்பம் அடைஞ்சு அந்த இடத்த மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் கரெக்டாக வந்து சேர ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சார். அப்போ உட்காரும் போது யோசித்தேன், நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ செயல் அப்படியே ஆண்டவர் மாத்துவன்றார். என் எண்ணம் வந்து எனக்கு குடும்பம் முக்கியம்னு நான் சொல்லலாம், எனக்கு கடவுள் முக்கியம்னு சொல்லலாம். ஆனா எனக்கு ரெண்டுமே வேணும்னு நான் சொன்னேன். எனக்கு இந்த சைடும் எனக்கு எந்த டேமேஜும் வந்துடக்கூடாது, இந்த சைடும் எனக்கு எந்த டேமேஜும் வந்துடக்கூடாது. அப்போ ஏசப்பா அதை பார்த்தாரு, இவ இதுல உறுதியா இருக்கிறா, அப்போ கரெக்டா நம்ம எல்லாத்தையும் நடத்திடணும்னு என்னை அழகா கொண்டு வந்தாரு. சாயந்தரம் உட்காந்து மெசேஜ் எடுத்துட்டு இருக்கும்போது நான் யோசிக்கிறேன், ஏசப்பா எனக்கு பலனே இல்லை, இப்போ நான் இருக்கிற கண்டிஷனுக்கு நல்லா தூங்கணும், எனக்கு எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும், நான் எப்படி நின்று பேசுவேன்னு எனக்கே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஏசப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ண ஒப்பு கொடுத்தேன். நான் தம்பிக்கு ஃபோன் பண்ணும்போது தம்பியை ஃபோனை எடுக்கல. நம்ம சோர்ந்து போன மாதிரி மியூசிக் மியூசிஷியனும் சோர்ந்து போயிட்டார் போல, இன்னைக்கு அவ்வளோதான் போல, நம்ம ஏதோ தவறிட்டோம், அதனால தான் இப்படிலாம் நடக்குது போல அப்படிலாம் யோசித்தேன் நான். ஆனால் அப்புறம் பார்த்தாக்கா கரெக்டாக ஆண்டவர் கொண்டு வந்தார். இவங்களை பாட்டு பாட சொன்ன ஆரம்பிச்சவன் பாட்டு நீங்கள் பாட்டு பாடு, கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த டைம் அப்படின்ட்டு அழகாக இவங்களே ஆண்டவர் நடத்த வச்சாரு. அப்பதான் நின்று அதுக்குள்ள ஆண்டவர் அவங்கள கொண்டு வந்தாரு. தம்பியும் அழகாக கொண்டு வந்தாரு. கொஞ்சம் பேரா இருந்தாலும் ஆண்டவர் மகிமை இந்த இடத்துல இருக்கிறாரு நான் விசுவாசிக்கிறேன். கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன், இரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன், மீட்கப்பட்டேன் திரு ரத்தத்தால் அலகையின் பிடியில் நின்றேன். மீட்கப்பட்டேன் திரு ரத்தத்தால் அலகையின் பிடியில் நின்றேன். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். திரும்ப சொல்லாமா? ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். எல்லாருமே உற்சாகமா கையை தட்டி நம்ம பாடலாம். இந்த பாட்டை பாடிட்டு இருக்கும் போதே ஆண்டவர் நம்மளை அழகா அவர் தொட போறாரு. ஆண்டவர் இந்த பாட்டை வந்து அவ்வளவு மகிமையா எனக்கு ஞாபகப்படுத்தினாரு. ஏன்னா நம்ம சகோதரிகள் எல்லாருக்குள்ளேயும் ஒரு பலவீனம் இருக்கு, அதனால அவங்களால சுறுசுறுப்பா இயங்க முடியல, அவருடைய இயல்பான வாழ்க்கை அவங்களால பிரயோஜனமாய் பயன்படுத்த முடியல. ஆண்டவர் முகமுகமா பேசுறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. படைத்தவரே என்னை ஏற்றுக்கொண்டார், சிந்தப்பட்ட திரு ரத்தத்தால். படைத்தவரே என்னை ஏற்றுக்கொண்டார், சிந்தப்பட்ட திரு ரத்தத்தால். பாவம் செய்யாத ஒரு மகனை போல பார்க்கின்றார் பரமபிதா. பாவம் செய்யாத ஒரு மகனை போல பார்க்கின்றார் பரமபிதா. சேர்ந்து சொல்லலாம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். ரத்தம் உங்களுக்குள்ளாய் ஊடுருவி பாய்ந்து கொண்டிருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்.
ஒரு விலையேறப்பெற்ற ரத்தம் ஊடுருவி பாய்ந்து உங்க ஒவ்வொருத்தரையும் தொட்டு கொண்டிருக்கிறது. அவர் சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஓ ரிக்க பல பல பஷாலதிர பல பலபா.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
நீங்க பலவீனன் அல்ல, உங்களை பலவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன்.
எந்த இடத்துல பலவீனப்பட்டு இருக்கிறீர்களோ அந்த பலனை, அந்த பலவீனத்தெல்லாம் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அவருக்கு இடம் கொடுங்க.
ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன்.
கழுவப்பட்டே என் சார்பில் தேவனை நோக்கி தொடர்ந்து கூப்பிடும் ரத்தம். ஆமென். என் சார்பில் தேவனை நோக்கி தொடர்ந்து கூப்பிடும் ரத்தம். அருள் நிறைந்த இறை அரையணையை துணிவுடன் அணுகி செல்வோம். அருள் நிறைந்த
அணையணை
துணிவுடன் அணுகி செல்வோம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம். விடுதலை, விடுதலை, விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின்
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
போர்க்கவசம் என் தலை கவசம் இயேசுவின் திரு ரத்தமே. போர்க்கவசம் என் தலை கவசம் இயேசுவின் திரு ரத்தமே. தீயாவி அணுகாது, தீங்கிழைக்க முடியாது. எந்த தீயாவி அணுகாது, தீங்கிழைக்க முடியாது. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். அவர் நம்மை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார்.
கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன்.
அவர் எல்லா தூய்மையும் நம்மளை தூய்மையாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன்.
ஓ நன்றி, நன்றி, நன்றி ராஜா. அப்பா, நீங்க சொன்னபடியே செய்கிற தேவன் ஆண்டவரே, நீங்க சொன்னபடியே செய்கிறது ஆண்டவரே, ஒன்று கூட குறைந்து போவதில்லை ஆண்டவரே, ஒன்று கூட குறைந்து போவதில்லை ஆண்டவரே. எங்க சகோதரிகள் மத்தியில் ஆண்டவரே ஒரு புது பலன் இறங்கட்டும் ராஜா, ஒரு புது பலன் இறங்கட்டும் ராஜா. அப்பா, நீங்க வாக்கு கொடுத்த தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு இப்பொழுது எல்லா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீக்கி போடுங்க ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா சோர்வுகள், எல்லா அசதிகள், எல்லா பலவீனங்கள், எல்லா சுகவீனங்கள், எல்லா கால் வலிகள், முட்டி வலிகள், இடுப்பு வலிகள், எல்லா கை கால் வலிகள், எல்லா கழுத்து வலிகள், எல்லா தலை சம்பந்தமான வலிகள் இயேசுவின் நாமத்தினால வேரோடு அறுத்து எறிகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க ரத்தத்தால விடுதலை பெற்றுக் கொள்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு எங்களுக்காக பரிந்து பேசுகிற ரத்தத்தால நாங்கள் விடுதலை பெற்றுக் கொள்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் விடுவிக்கப்பட்டாயிட்டு ஆண்டவரே, நாங்கள் விடுவிக்கப்பட்டாயிட்டு ஆண்டவரே. எந்த சத்துரு ஆண்டவரே எங்களை மேற்கொள்ள அதிகாரம் இல்லை ராஜா. எங்க சரீரத்தை தொட எந்த அனுமதியும் கொடுக்கப்படவில்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரிபா கரத ரப லக ரஷ லப ரி தி ரிபா கரப லப ரப. ஓ ரப லக ரி தி ரிப லப ரப லப ரப. ஓ ரி தி ரிப லக ரு தி ரிப லப ரப. ஓ ரிஷப ரி தி ரிப லக ரு து ரப லப ரப. ஓ அக்கினி இறங்குவதாக, தெய்வீக அக்கினி இறங்குவதாக அப்பா. ஹல்லேலூயா. தெய்வீக அக்கினி இறங்கி சுகம் உருவாவதாக ஆண்டவரே. அப்பா, பழுதடைந்த அவயங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படட்டும் ராஜா. அப்பா ஆண்டவரே, ஹல்லேலூயா ஆண்டவரே. அப்பா, எங்க இதயத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்க கண்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்க நாவுகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்க காதுகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்க கை கால்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வயிற்று பகுதி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஜீரண சுரபிகளும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா குடல் பகுதிகளும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஆண்டவரே கர்த்தாவே, அவைங்களெல்லாம் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. உங்களால உருவாக்கப்பட்டது ஆண்டவரே. மண்ணான எங்களை உருவாக்குன தேவன் ஆண்டவரே, பேர் சொல்லி அழைத்த தேவன் ஆண்டவரே, தாயின் கருவுல உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை முன்குறித்த தேவன் ஆண்டவரே, எங்களை அபிஷேகித்த தேவன் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு ஆண்டவரே நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, அவங்க வந்த மாதிரி இல்லை ராஜா. அவங்க விடுதலை பெற்றுக்கொண்டார்கள் ராஜா. அவங்க சரீரத்துல ஒரு விடுதலை உண்டாயிற்று ராஜா. அவங்க பழைய மாதிரி திரும்பி போக மாட்டாங்க ஆண்டவரே. பலவீனத்தோடு வந்தாங்க ஆண்டவரே, வியாகுலத்தோடு வந்தாங்க ஆண்டவரே. அப்பா, இந்த முட்டி வலியால என்னால எதுவுமே செய்ய முடியலன்னு வந்தாங்க ஆண்டவரே. இந்த கை வலியால நான் எப்படி தள்ள போறேன்னு வந்தாங்க ஆண்டவரே. இந்த இடுப்பு வலி என்னை ரொம்ப படுத்துதுன்னு வந்தாங்க ஆண்டவரே. ஒரு பதட்டம், ஒரு டென்ஷன் எனக்குள்ள அடிக்கடி இருந்து கொண்டே இருக்கிறது. அதை எப்படி நான் ரிலீவ் ஆக போறேன்னு சொல்லி வந்தாங்க ஆண்டவரே. கர்த்தர் எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை கொடுத்துட்டீங்க ராஜா. ஒரு பலனை கொடுத்துட்டீங்க ராஜா. ஒரு சுகத்தை கொடுத்துட்டீங்க ராஜா. ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செஞ்சுட்டீங்க ராஜா. இந்த நாள் ஆண்டவரே உங்க சத்தத்துக்கு நாங்க செவி சாய்த்தோம் ராஜா. உங்க சத்தத்துக்கு நாங்க செவி சாய்த்ததுனால, நீங்க எங்க கூட போஜனம் பண்ணினதுனால ஆண்டவரே, நாங்களும் உங்க கூட போஜனம் பண்ணினதுனால எங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைச்சிடுச்சு ராஜா. அப்பா, இந்த கர்த்தாவே, இது எங்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து போகட்டும் ராஜா. ஆண்டவரே, இன்னும் பெரிய பெரிய காரியங்களை எங்க வாழ்க்கையில நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஓ நன்றி ராஜா, நன்றி ராஜா. Thank you Jesus. ஹல்லேலூயா. அப்பா, இந்த நாளை நீங்க இவ்வளோ அழகா ஆசீர்வதித்து கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இயேசுவின் மூலம் செபிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமென்.